பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திரு காப்பு. sparkle mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நூற்றெட்டு திவ்ய தேசங்கள் வரிசையில் நாம் இன்று காணப்போவது பன்னிரெண்டாவது திவ்ய தேசமான கும்பகோணம் சாரங்கபாணி கோவில் பற்றிய தல வரலாறு, அதன் சிறப்புகள். இக்கோயில் திருவரங்கனின் புகழ்பாடும் பஞ்சரங்க தலத்தில் மூன்றாவது திருத்தலமாகும். இங்குள்ள மூலவர் சாரங்கபாணி ஆராவமுதன், தாயார் கோமளவல்லி, தீர்த்தம் ஹேமவல்லி புஷ்கரிணி, காவிரி அரசலாறு, விமானம் வைதீக விமானம். இதன் பழமை ஆயிரத்திலிருந்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக கூறுவர். இதன் புராண பெயர் திருக்குடந்தை. இங்குள்ள உற்சவர் ஆராவமுதன் நான்கு திருக்கைகளுடன் சங்கு, சக்கரம், கதை, சாரங்கம் என்ற வில், உடைவாள் ஆகிய ஐந்து திவ்ய ஆயுதங்களுடன் வலது திருக்கை அபயமளிக்கும் முத்திரையுடன் கைம்பொன் சுடராக திகட்டாத திண்ணமுமே என்னும்படி வேறு எந்த தலத்திலும் காண கிடைக்காத அழகுடன் காட்சியளிக்கிறார். சாரங்கம் என்ற வில்லை கொண்டதினால் சாரங்கபாணி என்று அழைக்கப்படுகிறார். ஆண்டாள், பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம். பெரியாழ்வார் இத்தலத்து இறைவனை தூணிலா முற்றத்தே பூந்து விளையாட வானிலா அம்புலி சந்திரா வா என்று நீ நிலா நின் புகழா நின்ற ஆயர்தம் கோ நிலாவக் கொட்டாய் சப்பானி குடந்தை கிடந்தானே சப்பானி என்று புகழ்ந்து பாடுகிறார். இதன் தலச்சிறப்பை நாம் அறிவோம். பெருமாள் வைதீக விமானத்தின் கீழ் கிழக்கு நோக்கி சயன திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது என்பர். இதன் தலப்பெருமையில் உத்தான சயன பெருமாள், பெருமாள் பள்ளி கொண்டிருக்கும் தலங்களில் இங்கு உத்தான சயன கோலத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். இத்தலத்திற்கு வந்த திருமழிசை ஆழ்வார் சுவாமியை வணங்கி மங்களாசாசனம் செய்கிறார். அப்போது அவர், நடந்த கால்கள் வலிக்கிறதா என்று ஏன் பள்ளி கொண்டிருக்கிறாய் என்றார். இதனை கேட்ட பெருமாள் எழுந்திருக்க முற்படுகிறார். பெருமாள் தன் வேண்டுகோளுக்கு சவிசாய்த்து எழ முயற்சிப்பதை கண்ட ஆழ்வார், எழ வேண்டாம், அப்படியே காட்சி கொடுங்கள் என்று வேண்டுகிறார். இவ்வாறு முழுமையாக பள்ளி கொள்ளாமல் சற்றே எழுந்த கோலத்தில் இருப்பதனை தான் நாம் உத்தான சயனம் என கூறுவர். இப்போது மாமனார் வீட்டோடு மாப்பிள்ளை யார் தெரியுமா? அதை பற்றி நாம் காணலாமே, வாருங்கள். இத்தலம் தாயாரின் பிறந்த வீடு ஆகும். திருமால் அவளை திருமணம் செய்து வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்கிறார். எனவே இங்கு தாயாருக்கே முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. தாயாரை வணங்கிய பிறகே பெருமாளை சேவிக்க செல்லும் வகையில் கோவில் வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த புராண கதையை நம்ம பார்க்கலாமே. ஹேமரிஷி என்ற முனிவர் பொற்றாமரை குளத்தின் கரையில் தவம் செய்து கொண்டிருந்தார். அவரது வேண்டுகோளுக்கிணங்க திருமால் சாரங்கபாணியாக அவருக்கு காட்சி தந்தார் என்று கூறுவர். ஒருமுறை பிருகு முனிவர் விஷ்ணுவை அவரது இருப்பிடமான பாற்கடலில் சந்திக்க விரும்பினார். முனிவரால் விஷ்ணுவின் கவனத்தை ஈர்க்க முடியவில்லை. அதனால் ஏற்பட்ட கோபத்தில் முனிவர் விஷ்ணுவை மார்பில் உதைத்தார். விஷ்ணுவோ கோபத்தை காட்டாமல் அமைதியாக இருக்க மார்பினில் வசிக்கும் திருமகளோ மிகுந்த கோபம் கொண்டாள். அவள் வைகுண்டத்தை விட்டு பூமியில் பத்மாவதி தாயாராக பிறவி எடுத்தார். விஷ்ணுவோ அவரை தொடர்ந்து வந்து தேவியை மணந்து கொண்டார். ஆனால் பத்மாவதி தாயாருக்கோ பழைய நினைவுகள் திரும்பவும் வந்தது. அதனால் திருமாலிடம் மீண்டும் கோபம் கொண்டாள். மகாலட்சுமியின் கோபத்தினை தவிர்க்க விஷ்ணு கோயிலின் நிலத்தடியில் பாதாள ஸ்ரீனிவாசராக வசித்து வந்தார். இதற்கு இடையில் பிருகுமுனிவர் விஷ்ணுவுடன் மன்னிப்பு கோரினார் மற்றும் மகாலட்சுமியை அடுத்த பிறவியில் தனது மகள் கோமலவல்லியாக பிறக்கும்படி கேட்டுக்கொண்டார்.
அடுத்த பிறவியில் முனிவர் ஹேமரிஷியாக பிறந்தார். மகாலட்சுமியை தனது மகளாக பிறக்க தவம் செய்தார். முனிவரின் தவத்தினால் மகிழ்ந்த மகாலட்சுமி ஆயிரம் தாமரை மலர்கள் பூத்திருந்த பொற்றாமரை குளத்திலிருந்து வெளிவந்தார். இதனால் கோமளவல்லி என்று பெயரிடப்பட்டார். விஷ்ணு தனது இருப்பிடமான வைகுண்டத்திலிருந்து குதிரைகள் மற்றும் யானைகள் பூட்டப்பட்ட தேரில் ஆறாவமுதனாக பூமிக்கு இறங்கினார். கோயிலின் மைய ஆலயம் குதிரைகள் மற்றும் யானைகளால் வரையப்பட்ட தேரின் வடிவத்தில் உள்ளது. இது இருபுறமும் திறப்புகளுடன் தேரில் சொர்க்கத்திலிருந்து சாரங்கபாணி இறங்குவதை காட்டுகிறது. மகாலட்சுமியை சமாதானப்படுத்தி அவரை திருமணம் செய்து கொள்வதற்காக அருகிலுள்ள சோமேஸ்வரர் கோயிலில் தங்கியிருந்தார். இறுதியில் மகாலட்சுமியின் கோபம் தணிந்ததால் இவர்களின் திருமணம் இனிதே நடந்தது. மீண்டும் சந்திப்போம். திவ்ய தேசம் பதிமூணு அருள்மிகு ஒப்பிலியப்பன் கோயில் தல வரலாற்றுடன். நாராயண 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 நாராயண. ஓம்.